அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் Anand Srinivasan அவர்களுடன் பொருளாதாரம் கடந்து சர்வதேச அரசியல் குறித்து தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இன்று இந்திய சீனா உறவு குறித்து பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். அண்ணே, இப்போ இந்த இந்திய சீனா பக்கம் இப்போ இந்தியா கொஞ்சம் திரும்புதுல அண்ணே, அதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன்?
தள்ளப்பட்டுடுச்சுன்னு நீங்கள் சொல்லலாம்.
சரிங்க.
இது வந்து போன 25 வருஷம் நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யார் பிரதமராக இருந்தாலும் வாஜ்பாய் காலத்துலேருந்து மன்மோகன் சிங், அதுக்கப்புறம் இவராக இருந்தாலும் டுவர்ட்ஸ் அமெரிக்கா நம்ம போயிட்டு இருந்தது, ட்ரிஃப்டிங் டுவர்ட்ஸ் அமெரிக்கா.
சரி. ஓ.
அங்கே வந்து கிளின்டனில் ஆரம்பித்து புஷ்ஷு முடிஞ்சு ஒபாமா, முதல் ட்ரம்ப்பு, ஜோ பைடன், இந்த பீரியட் வரைக்கும் நம்ம வந்து ப்ரோ அமெரிக்காவாக தான். ஒரேடியாக ப்ரோ அமெரிக்கா இல்லாட்டாலும் ஒரு தொழில்நுட்பத்தினாலையும் பல விஷயங்கள் ஐடி டெக்னாலஜினால நம்மளும் அமெரிக்காவும் ஒன்றா சேர்ற மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு.
சரி.
இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற ரெண்டு பெரிய டெக் கம்பெனிக்கே வந்து சத்யம் நடேலா அண்ட் சுந்தர் பிச்சை தான் தலைவர்கள். நீங்கள் மைக்ரோசாஃப்ட் எடுத்தாலும் சரி, இல்லாட்டா நீங்கள் கூகுள் எடுத்தாலும் சரி.
கூகுள்.
அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு. 30-40 லட்சம் பேர் வந்து இந்தியர்கள் மினிமம் 40 லட்சம் பேர் குடியுரிமை பெற்று அங்கே இருக்காங்க. பெரிய பணக்கார ஆட்கள். அதனால் நீங்கள் சும்மா அந்த அமெரிக்காவிலாலையும் அந்த ரிலேஷன்ஷிப்பை தள்ளுபடி செய்ய முடியாது. இவங்க ட்ரெடிஷ்னலாக டெமோக்ராட்டாக சப்போர்ட் பண்ணுறவங்க ஒரு சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் வந்து ட்ரம்ப்புக்காக இந்த வாட்டி வாதாடினாங்க. அதனால் இந்த 4 மில்லியன், அதாவது 40 லட்சம் 50 லட்சம் ஓட்டை நீங்கள் அமெரிக்காவில் அது ரொம்ப சிக்னிஃபிகண்ட். அந்த ஓட்டு வந்து முழுசாக டெமோக்ராட் பக்கம் சொலையாக போச்சுன்னா பல காங்கிரஸ் சீட்டில் வந்து ரிசல்ட்டே மாறும்.
ஓகே.
இது யாரும் பேசாததை நான் சொல்கிறேன்.
ஆமாண்ணே, இது தகவலே புதுசா இருக்குண்ணே.
ஆமாம், பல பேர் இருக்காங்க.
ஓ.
இப்போ டெமோக்ராட் பார்ட்டி ஒத்தத்திரையாக பார்த்து நான் அன்றைக்கி சொன்னேன் பாருன்னு சொல்லி இழுக்கும்.
ஓ.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க இழுப்பாங்க.
ஓகே.
அதனால் இந்த செட்பேக் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற செட்பேக் வந்து ஒரு டெம்ப்ரரி செட்பேக். இது வந்து மேக்சிமம் 3 வருஷம் இருக்கும், ஒன்று தான்.
ஓகே.
ஏன்னா ட்ரம்ப்பு தோற்று போகிற வரைக்கும் தான் இருக்கும். ட்ரம்ப்பு 3 வருஷத்துக்கு மேலே இருக்க முடியாது.
ஆமாம்.
அண்ட் அடுத்த வாட்டி காங்கிரஸ் அவர் கையை விட்டு போச்சுனாலே விஷயம் ப்ராப்ளம். இன்றைக்கி வந்து ஒரு அமெரிக்க கோர்ட்டு அவர் டாரிஃப் போட்ட விதமே தப்புன்னு ரெண்டு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிடுச்சு.
ஓ.
இப்போ இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. இந்த சுப்ரீம் கோர்ட்லேயும் தீர்ப்பு இவருக்கு அகேன்ஸ்டாக வந்ததுன்னா இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்றைக்கே காலியாகிடும்.
ம்.
மேக்சிமம் அடுத்த வருஷத்துக்குள்ளே அவரோட ப்ராப்ளம் மேக்னிஃபை ஆகும். இந்த 25%ங்கிறது ரஷ்யா எண்ணெயை நம்ம வாங்குறது ரெண்டு பேர் தான் ப்ரைமரியாக வாங்குறாங்க. ஒன்று ரிலையன்ஸு, இன்னொன்று ரோசன் சாஃப்ட். இதனால் மக்களுக்கு வந்து தனியாக பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
அந்த இன்னொரு கம்பெனியோட ஓனர் யார்?
ரஷ்யா தான் ரசன் சாஃப்ட்.
ஓ.
எஸ்ஆர் ரெஃபைனரியை ரஷ்யனுக்கு இவர் தான் பேசி முடித்து கொடுத்தார்.
ஓ.
அது ரஷ்யன் கார்மெண்ட் கம்பெனி.
ஓ.
இது வந்து இப்போ என்னன்னா, ஒன்று அந்த ரிஃபைனரி யாராவது வாங்கணும். அம்பானி வந்து ரஷ்யன் ஆயிலை வாங்குறத நிறுத்தணும்.
ஓ.
அம்பானி கூடிய சீக்கிரம் நிறுத்திடுவார். ஏன்னா அவருக்கு அமெரிக்காவோட நிறைய தொடர்பு இருக்குது. மோடியே பார்க்காத போது ட்ரம்ப் அவருக்கு இனாக்ரேஷனில் பார்த்தாரு, ஃபோட்டோ ரிலையன்ஸ் கம்பெனியே கொடுத்தாங்க. இப்போ போய் கத்தர்லேயும் பார்த்தாரு.
ஓ.
அதனால் அவர் நீங்கள் பெல்ட்டி அடிக்கலைன்னா அவர் பெல்ட்டி அடிச்சிருவார்.
ஓ! அம்பானியே இதை வாங்குறதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ரொம்ப பிரகாசமாக இருக்குன்னு ஒரு 6-7 மாதத்தில்.
ஓ.
ஸோ அவர் நிறுத்திட்டு நீங்கள் ராசன் சாப்பிட்ட நிறுத்தினாலே 25% டேக்ஸ் போயிடும். அப்புறம் அந்த 25 15 ஆக்கிறதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட வேணாம்.
ஓ.
அதுதான் நம்மளுக்கும் நல்லது.
ஓ.
கொஞ்சம் டாரிஃபை குறைச்சி இதை பேசி சரி பண்ணுறது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தவங்களுக்கு ஒரு ஈகோ போர்னால தான் இது இவ்வளோ தூரம் மோசமாக போயிடுச்சு.
ஓ.
இந்த ஈகோ போர் வந்து என்னென்னா, ட்ரம்ப்பு வந்து என்ன எதிர்பார்க்குறாருன்னா, அவர் எப்படியாவது ஒபாமா மாதிரி நோபல் பிரைஸ் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ஓ.
அதனால் போரை நிறுத்தி நான் நோபல் பரிசு வாங்கினேன் அப்படின்னு எப்படியாவது போரை நிறுத்தணும்னு பார்க்குறாரு.
ஓகே.
மற்ற இடத்துல இஸ்ரேலை வச்சு போரை நிறுத்த முடியல. அதே மாதிரி இவங்கள வச்சு போர் நிறுத்த முடியல, ரஷ்யா யுக்ரைன். அதனால் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் நிறுத்தினேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் பேசினப்புறம் தான் இவங்க நிறுத்தினாங்க.
ஓ.
ஜேடி வான்ஸ் பேசினப்புறம் தான் மோடியை நிறுத்தினார்.
ஓகே.
பாகிஸ்தான்காரன் பார்த்தா இது அவனுக்கு ஒரு ஐடியல் சான்ஸ். அவன் என்ன சொல்லிட்டான், ட்ரம்ப் நீ தான் கடவுள், நீ தான் பண்ணி கொடுத்த, உங்களோட ட்ரம்ப்பு காயினில் கொஞ்சம் காசை போடுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசையும் போட்டு என் எண்ணெய் கிணறுலாம் நீயே வச்சுக்கன்ட்டான்.
ம். ஓ.
இது ஒரு ப்ரைவேட் டீல் ஆனோன்னா அவருக்கு ஒரே குஷி. அவருக்கு கொஞ்சம், அவர் எப்போதுமே வந்து எந்த பிரசிடெண்ட்டும் பண்ணாத அளவுக்கு அவர் வந்து இந்த பிரசிடென்சியில் அவர் குடும்பம் காசு பண்ணியிருக்கு. ஸோ
ஓ, இதுவரை எந்த அமெரிக்க அதிபருமே அவ்வளவு தூரம்.
பண்ணாத அளவுக்கு இது நியூயார்க் டைம்ஸ்லேயே ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது.
ஓகே.
அவ்வளோ தூரம் அவர் பணம் சம்பாதிச்சிட்டார்.
ம்.
ரெண்டு ப்ராப்ளம். ஒன்று டேரிஃபு, ரெண்டாவது பாகிஸ்தான் பக்கம் அவர் கம்ப்ளீட்டாக சாஞ்சிட்டார்.
ஓகே.
25 வருஷம் பண்ணாததை வந்து பாகிஸ்தான் பண்ணிட்டான்.
ஓ.
சைனாவையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டான், அமெரிக்காவையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டான்.
ஓகே.
ட்ரம்ப் எல்லாம் ஒரு புல்லின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆட்கள். அவரோட வீக்காக இருக்கிறவங்கள தான் மிரட்டுவார். அவருக்கு ஈக்குவலாக இருக்கிற ஆளையோ அவருக்கு மேலே இருக்கிற ஆட்களையோ அவரால் மிரட்ட முடியாது.
ஓ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாவை மிரட்டும். சைனாவும் ரஷ்யன் ஆயில் வாங்குறான். சைனா வந்து ரேர் எர்த் மெட்டலில் ஒரு அழுத்து அழுத்தினோடனே இது வரைக்கும் அவர் டேரிஃபுக்கு எக்ஸ்டென்ஷன் மேலே எக்ஸ்டென்ஷன் தான் கொடுக்குறாரே தவிர சைனா மேலே அவரால் டேரிஃப் போட முடியல.
ஓ.
நம்மளை தான் அவர் அடிச்சிருக்கிறார்.
ஓ.
அதனால் வேறு வழி இல்லாமல் மோடியோட ஸ்ட்ராட்டஜியே வந்து சைனாவை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் PLI ஸ்கீமில் இருந்தாங்க.
ஓ.
இந்த ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீமில் பெரிய பெரிய கம்பெனிங்களுக்கு வெளிநாட்டு முதலீட்டில் வச்சு ப்ராடக்ட் இந்தியாவில் ரெடி பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிற பிளான் போட்டார்.
ஓகே.
அப்படி தான் டாட்டா வந்து இருக்கிற ஆப்பிள் கம்பெனியெல்லாம் வாங்கி இங்கே முதலீட்டு பண்ணுறாங்க. டிவி அசம்பிள் பண்ணுறது, செல்ஃபோன் அசம்பிள் பண்ணுறது நடக்குது. ராஜன் அன்னைக்கே வார்ன் பண்ணார், இது கரெக்டான ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு. பல இடத்துல ரகுராம் ராஜன் இந்த ஆர்டிக்கலை எழுதியிருக்கிறார்.
ஓ.
இது போய் பின்னாடி நம்மளுக்கு ப்ராப்ளம் தான் முடியும். இது பேர் சைனா +1 ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
சைனாலேருந்து வந்து மேனுஃபேக்சரிங் இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது.
ஓ.
இப்போ அமெரிக்கா தான் இருக்கிறதுலே பெரிய மார்க்கெட்டு, நம்மளுக்கு அதில் ஆக்சஸ் கிடையாது. இப்போதைக்கு ஆப்பிள் ஃபோனுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காரு, ஃபார்மா கம்பெனிக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காரு. எவ்வளோ நாளைக்கு தாங்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் நம்மளோட போட்டி போடுற வியட்நாம், பங்களாதேஷ் இது மாதிரி ஊர்லலாம் வந்து டேரிஃப் கம்மியாக இருக்குது. ஸோ பிரதமர் மோடி இத்தனை நாள் ட்ரை பண்ண சைனா +1 ஸ்ட்ராட்டஜிங்கிறது கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. நிறைய பணம் போட்டு PLI link scheme போட்டு எலக்ட்ரிக் மோட்டரு, டெக்ஸ்டைல் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு.
ஓ.
அது எல்லாமே சூன்யமாயிடும் இப்போ. ஸோ அதனால் நம்மகிட்ட ரேர் எர்த் மெட்டல்ஸுங்கிறது கிடையாது.
ஓகே.
ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்து இருக்கிறது சைனாட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் சைனாட்ட பேசி அந்த ரேர் எர்த் மெட்டல்ஸு, ஃபர்டிலைசரில் ஒரு பர்டிகுலர் ரகம் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது, அதை வாங்கிறது, அதுக்கு பர்மிஷன் வாங்கினோம். ஆனால் நீங்கள் சைனா பக்கம் ஏன் திரும்ப முடியாதுன்னா, இந்த ட்ரேட் பேலன்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். அமெரிக்காவில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஜாஸ்தி, இறக்குமதி பண்ணுறது கம்மி. $20 பில்லியன் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது பணம்.
ஓ.
சைனாவில் ஆல்ரெடி $110 பில்லியன் நம்ம கம்மியாக பண்ணுறோம்.
ஓ.
எக்ஸ்போர்ட் மைனஸ் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி டிஃப்ரென்ஸில் சைனாவோட நம்ம $110 பில்லியன் கம்மியாக இருக்குது.
ஓ.
அதனால் நீங்கள் இனிமேல் சைனாவோட டீல் பேசி யூஸ் கிடையாது. சைனா வாங்கக்கூடிய மாதிரி ப்ராடக்ட் உங்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஏன்னா சைனாவில் கன்சம்ஷனே பப்ளிக்கு கிடையாது.
ம்.
ஸோ நீங்கள் பொருள் தயார் பண்ணி சைனா வாங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சைனா உங்களுக்கு விநாயகர் கோவிலுக்கா சிலையிலேருந்து கேலண்டர் அடிக்கிறது, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை தயார் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே சைனாலேருந்து வந்துட்டுருக்கு.
ம்.
இப்போ அம்பானியே சைனா பிராண்டோட டை பண்ணி தான் அந்த துணிமணியை இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நீங்கள் சைனாலேருந்து வாங்க முடியுமே தவிர சைனாவுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் சைனாட்ட நீங்கள் நெருக்கமாக போகிறதுல அர்த்தம் இல்லை.
ஓ.
ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் சைனாவை தேடி நம்ம போயிருக்கிறோம்.
ஓ.
4 வருஷத்துக்கு முன்னாடி சைனா நம்மளை அடித்து கால்வான் வேலியில் நம்மளோட பல லட்சம் ஏரியா வந்து அவன் கண்ட்ரோலில் இருக்குன்னு பல நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. இந்த அவமானத்தெல்லாம் முழுங்கிட்டு இன்றைக்கி நம்ம போய் சைனா கிட்ட நிற்கிற மாதிரி நிலைமை தள்ளப்பட்டது. இது பிரதமர் மோடி பண்ண தப்பு தான்.
ஓகே.
இதை நான் சொல்ல, சஞ்சய் பாருங்கிறவர் வயரில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. 1965இல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நின்னும்போது நம்ம யுஎஸ்எஸ்ஆர் தான் போரை நிறுத்தினாங்கன்னு நம்ம கிரெடிட் கொடுத்தோம். லெனின்கிராட்டில் தான் நம்ம பிரதமர் சாஸ்திரி இறந்தார்.
ஆமா.
1999இல் கார்கில் யுத்தத்தில் நிறுத்தினதில் ஒரு பெரிய லெவல் ப்ளே பண்ணது கிளின்டன்.
ஓ.
அப்போவும் நம்ம கிரெடிட் கொடுத்தோம்.
ம்.
அப்போ இன்றைக்கி பண்ணால் நம்ம வந்து ரொம்ப சிரிக்க ஆகிடும். ஏன்னா ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பல வாட்டி கேட்டார், அப்போ இவர் வாயை திறக்கல. இன்னைக்கு சொல்ல, அந்த போர் நின்று அன்றைக்கி என்னோட நண்பர் ட்ரம்ப் ஹெல்ப் பண்ணார், பாகிஸ்தான்கிட்ட பேசியிருந்தாருன்னா இவ்வளோ தூரம் ரிலேஷன்ஷிப் உடஞ்சிருக்காது.
ஓகே.
நான் தான் பண்ணேன். அதாவது
ஆனா அந்த இடத்துல வந்த ஒரு சிறு பிரச்சனை தான் இன்னைக்கு இவ்வளவு பெருசு.
அந்த சிறு பிரச்சனை தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு.
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம அக்னாலேஜ் பண்ணியிருக்கோம் என்னன்னு.
நான் தான் சொல்லேன், வாஜ்பாய் வந்து கிளின்டன் அக்னாலேஜ் பண்ணார், சாஸ்திரி வந்து பிரஷ்னேவை என்கரேஜ் ஒத்துருக்காரு. இதில் என்ன தப்பு இருக்குது?
ஓ.
இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, நான் ஆயில் தோண்டுவேன் பாகிஸ்தானில், அதை நீ வாங்கிக்கங்கிறான். இதோட அவமானம் என்ன இருக்குது ஒரு இந்தியன் பிரதமருக்கு? அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டோடையும் இன்னைக்கு நம்ம ஆளுங்க ஒழுங்காக டெமோக்ராட்டுக்கு போட்டிருப்பாங்க. நீ போடாத, என் நண்பர் வந்து ட்ரம்ப், அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார், நான் ட்ரம்ப் என்னோட நண்பன், ட்ரம்ப் நான் சொன்னதெல்லாம் பண்ணுவான்னு சொன்னது மோடி.
ஓகே.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது என் கடமை. 5 வருஷத்துக்கு முன்னாடி டிக்டாக்கு அது மாதிரி ஒரு 10 ஆப்பை பேன் பண்ணும்போது நம்ம நேஷ்னல் கோதி மீடியாலாம் சேர்ந்துக்கிட்டு நம்ம சைனாவை காலி பண்ணிட்டோம்னு பேசினாங்க. இன்றைக்கி அவன் ஒன்றும் மாறவே இல்லை. நம்ம போய் இன்றைக்கி சைனாட்ட நிற்கிறோம். அப்போ அகமதாபாத்தில் மாடியிலேருந்து டிவியெல்லாம் எடுத்து கீழே போட்டு உடைச்சாங்க. இப்போ பிரதமர் மோடியை நான் என்ன கேட்குறேன்னா, அன்றைக்கி அதெல்லாம் பண்ணீங்களே, இன்றைக்கி எதுக்கு நீங்கள் அங்கே போகிறீங்க?
ஆனா இப்ப எப்படி நான் சரி பண்றேன் இந்திய அமெரிக்க உறவை? நீங்க இப்போ 2-3 புள்ளிகள் அப்படி தொட்டி காட்டுறீங்க.
சைனா உன்கிட்ட நிறைய வாங்குறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறானா? ட்ரம்ப் என்ன பாகிஸ்தான்காரன் குண்டு கொடுத்து உன் மேலே போட சொன்னானா?
அரசு ரீதியான உறவுகள்ல ஒரு பிணக்கு வந்தா கூட மக்கள் அங்க இந்திய.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.